Perambalur மாவட்ட நிர்வாகமும் பெரம்பலூர் மக்கள் பண்பாட்டு மன்றம் மற்றும் பபாசி இணைந்து பெருமையுடன் நடத்துகின்ற பெரம்பலூர் 9வது புத்தக திருவிழா நிகழ்வின் முதல் நாள் துவக்க விழா நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கின்ற நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கிரேஸ் பச்சாவ் IAS அவர்களே, வரவேற்புரையாற்றிய மாவட்ட வருவாய் அலுவலர் மரியாதைக்குரிய வடிவேல் பிரபு அவர்களே, நிகழ்ச்சியிலே முன்னிலை வகித்து உரையாற்றியிருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பு சகோதரர் பிரபாகர் அவர்களே, நம்முடைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மரியாதைக்குரிய ஆதர்ஸ் பச்சேரா IPS அவர்களே, சார் ஆட்சியர் கோகுல் IAS அவர்களே, நகர்மன்ற தலைவர் அன்பிற்குரிய அன்னியார் அம்பிகா ராஜேந்திரன் அவர்களே, கருத்துரை வழங்க இருக்கின்ற புதிய தலைமுறை தொலைக்காட்சியின் அரசியல் பிரிவு ஆசிரியர் மரியாதைக்குரிய கார்த்திகேயன் அவர்களே, இங்கே நிகழ்விலே நம்ம எல்லாம் வரவேற்று சிறப்பித்திருக்கின்ற தனலட்சுமி பல்கலைக்கழகத்தின் நிர்வாகக்குழு உறுப்பினர் அன்பிற்குரிய அண்ணன் பூபதி அவர்களே, எங்களோடு வருகை தந்திருக்கின்ற மாவட்ட கழகத்தின் செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் ஜெகதீசன் அவர்களே, வழக்கறிஞர் அன்பிற்குரிய அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்குரிய அண்ணன் துரைசாமி அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்ற நகர்மன்ற துணைத் தலைவர் ஆதவன் என்கின்ற ஹரிபாஸ்கர் அவர்களே, பேரூராட்சி குறும்பலூர் தலைவர் சங்கீதா அவர்களே, பூலாம்பாடி தலைவர் பாக்கியலட்சுமி அவர்களே, அரும்பாவூர் தலைவர் வள்ளியம்மை அவர்களே, நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற திட்ட இயக்குனர் மரியாதைக்குரிய தேவநாதன் அவர்களே, மக்கள் பண்பாட்டு மையத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கின்ற அன்பு சகோதரர் அரவிந்த் அவர்களே, விஷால் சரவணன் அவர்களே, இறுதியாக விழா பேருரை நிகழ்த்த இருக்கின்ற தமிழக அரசின் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் சி.வே. கணேசன் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்ற அரசு அலுவலர்களே, புத்தக ஆர்வலர்களே, மாணவர்களே, பெரியவர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தக திருவிழா கடந்த காலங்களில் தனியார் பங்களிப்போடு நடைபெற்றதை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அரசு பங்களிப்பு அளித்து இந்த நிதி பற்றாக்குறையால் ஒரு புத்தக திருவிழாக்கள் நின்றுவிடக்கூடாது என்ற ஒரு முடிவெடுத்து இன்றைக்கு எல்லா மாவட்டங்களிலும் மிக சிறப்பாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் இங்கே பெருமையாக குறிப்பிட்டதைப் போல சென்னையில் இருக்கின்ற அண்ணா நூற்றாண்டு அந்த புத்தக லைப்ரரியானது நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய காலத்தில் அமைக்கப்பட்டதென்றால், இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மதுரையிலே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பெயரால் நூற்றாண்டு விழா நவீன நூலகத்தை அமைத்திருக்கிறார். அடுத்து கோவையிலும் நம்முடைய திருச்சியிலும் அமையிருக்கிறது. நான் குறிப்பிடுவதற்கு காரணம், புத்தக வாசிப்பை எல்லோரிடத்திலும் கொண்டு சேர்ப்பதற்காக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து எடுத்து வருகின்ற நடவடிக்கைகளின் வெளிப்பாடு தான் இது.
ஏன் புத்தக வாசிப்பு அவசியம் என்பதற்கு சமீப காலத்தில் தொலைக்காட்சியை தொடர்ந்து கவனித்து வருபவர்களுக்கு தெரியும். வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியை படித்துவிட்டு அதை மாத்திரமே அடிப்படையாக கொண்டு பேசுகின்ற ஒரு தலைமுறை வந்து கொண்டிருக்கிறது. அவற்றை தவிர்க்க வேண்டுமென்றால் வருகின்ற இளைய தலைமுறையான நீங்கள் நூல்களை படிக்க வேண்டும். நூல்கள் தான் எல்லாவற்றிற்கும் ஆதாரம். நாம் வாழுகின்ற காலத்தில் பார்த்துவிட்டு அடுத்த நாள் அவையெல்லாம் மறந்து விடுகின்ற சூழல் இருக்கிறது. ஆனால் அவை ஒரு நூலாக பதியப்படுகின்ற பொழுது வரலாறாக மாறுகிறது. தந்தை பெரியார் அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு நாளும் அவர் தொடர்ந்து எழுதி கொண்டிருந்தார். அவர் எழுதி வைத்திருக்கின்ற எழுத்துக்களை, அந்த புத்தகங்களை அடுக்கினால் கிலோமீட்டர் நீளத்திற்கு நீளும் என்று சொன்னார்கள். அவருக்கு அடுத்ததாக முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் எழுதிய நூல்கள் மாத்திரமல்ல, அவருக்கு உடன்பிறப்புகளுக்கு எழுதிய கடிதம், தினம் தினம் அரசியல் குறித்து எழுதிய தலையங்கங்கள், தீட்டிய கட்டுரைகள் என்று அவர் வாழ்ந்த காலத்தை இன்றைக்கு எடுத்து ஆய்வு செய்வதற்கு ஒரு ஆவணமாக அவையெல்லாம் இருக்கின்றன. எனவே இந்த நூல்கள் இருக்கின்ற காலத்திலேயே இவற்றையெல்லாம் மறுத்து பேசுகின்றவர்களை நாம் பார்க்கின்ற சூழலில் இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இங்கே நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் கார்த்திகேயன் அவர் இருக்கிறார். அவர் அந்த நேர்காணல் நிகழ்வுகளை நடத்துகின்ற பொழுது இவர் ஆழ்ந்து படித்தவர். இவர் தன்னுடைய படிப்பின் மூலம் தெரிந்தவர்களை தன்னுடைய அறிவின்பால் பட்டதை வாதமாக வைக்கின்ற பொழுது எதிர்முனையில் இருப்பவர்கள் இது குறித்து எதுவும் அறியாமல் எதுவும் தெரியாமல் மிக மோசமான நிலைமையில் வாதம் செய்கின்ற பொழுது அவர்கள் படுகின்ற சிரமம் தெரியும். எனவே இப்படிப்பட்டவர் இருக்கின்ற பொழுதே அவற்றை மறுத்து பேசுகின்றவர்கள் இருக்கின்ற காரணத்தில் நாம் இந்த அடிப்படை இல்லாமல் போனால் எதை வேண்டுமானாலும் பேசலாம், எதை வேண்டுமானால் வரலாறாக சொல்லலாம் என்கின்ற ஒரு சூழ்நிலை வந்துவிடும். எனவே அவற்றை மறுப்பதற்கு நூல்கள் தான் நமக்கு அடிப்படை. திருவள்ளுவர் எழுதி வைத்துவிட்டு போன காலம் எந்த காலம்? ஆனால் இன்றைக்கும் அந்த திருவள்ளுவர் தான் நமக்கு அறநெறியை போதிப்பவராக இருக்கின்றார். அதனால்தான் அவரை முன்னிறுத்தார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். திருக்குறளை எல்லா இடங்களுக்கும் கொண்டு சேர்த்தது மாத்திரமல்ல, அவர் நம் மனதிலே நிற்க வேண்டும் என்றுதான் சென்னையிலே வள்ளுவர் கோட்டம் அமைத்ததாக இருந்தாலும், கன்னியாகுமரியில் 133 அடி உயரத்திலே திருவள்ளுவருக்கு சிலை அமைத்ததாக இருந்தாலும், அதை ஒட்டிதான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 25 ஆண்டுகள் கடந்த அந்த நிகழ்வை வெள்ளி நிகழ்வாக கடந்த டிசம்பர் 31 அன்றைக்கு கொண்டாடி மகிழ்ந்தார். காரணம், நாம் இந்த வரலாற்றை தொடர்ந்து புதுப்பிக்காவிட்டால் நம்முடைய வரலாற்றை மறைத்து விடுவார்கள் என்ற காரணம்தான். நாம் இன்றைக்கு தமிழ் மொழியை பேசுகின்றோம். தமிழ் மொழியிலே இவ்வளவு நூல்கள் இருக்கிறது. இதுவே வட இந்தியாவிற்கு சென்றால் மகாராஷ்டிராவிலோ உத்தரப்பிரதேசத்திலோ பீகாரிலோ அவர்களுடைய தாய்மொழியிலே இது போன்ற நூல்கள் அச்சடிக்கப்படுகிறதா என்று கேட்டால் இல்லவே இல்லை. அங்கே இந்தி தான் மேலோங்கி நிற்கிறது. காரணம், இந்தியை திணித்த போது அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். நாம் இந்தி திணிப்பை தவிர்த்தோம். தவிர்த்த காரணத்தினால் நம் தாய்மொழி இன்றைக்கு உயிர்ப்போடு இருக்கிறது. தாய்மொழி உயிர்ப்போடு இருப்பது மாத்திரமல்ல, இந்த தாய்மொழியிலே நாம் எழுதுகின்ற நூலை நாம் படிப்பதற்கு ஒரு வாசகர் வட்டம் இருக்கிறது என்றால் எழுதுகிறவருக்கான ஒரு வாய்ப்பு இங்கே இருக்கிறது. ஆனால் மராத்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் மராத்தியை மறந்துவிட்ட காரணத்தினால் மராத்தி நூலாசிரியர்களுக்கு மரியாதை இல்லாமல் போய்விட்டது. உத்தரப்பிரதேசம், பீகாரிலே பேசப்படுகின்ற போஜ்புரி போன்ற மொழிகளுக்கான அடையாளங்கள் மெல்ல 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 மறைந்து கொண்டிருக்கிறது. ஹரியானாவில் அவர்கள் என்ன மொழி பேசினார்கள் என்பது மறந்து போய் அவர்களெல்லாம் இந்தி பேசுகின்ற சூழல் வந்திருக்கிறது. இதை தாண்டி இன்னும் சொல்ல வேண்டால் ஒரு வர்த்தக நோக்கத்தோடு கூட நாம் இதை பார்க்க வேண்டும். இன்றைக்கு தமிழ் உயிர்ப்போடு இருக்கிறதுனால் இன்றைக்கு தமிழில் எத்தனை தொலைக்காட்சி சேனல்கள் இயங்குகிறது என்பதை நீங்கள் கணக்கிலே கொள்ளலாம். ஒரு 50க்கும் மேற்பட்ட சேனல்கள் எல்லோருக்கும் பரவலாக தெரிகின்ற அளவிற்கு தமிழில் இருக்கிறது. அதே போல் பக்கத்திலே கேரளாவில் இருக்கிறது. ஆனால் இதை நீங்கள் வடக்கிலே சென்றால் எல்லா இடங்களிலும் ஹிந்தியிலே தான் அந்த சேனல்கள் இருக்கும். ஹிந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் மாத்திரம்தான் அதில் முன்னின்று அந்த நிகழ்ச்சிகளை நடத்துபவர்களாகவும் அந்த நிகழ்ச்சிகளை ஒளிபரப்புபவர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் தாய்மொழியை, மற்ற மொழிகளை தாய்மொழியாக கொண்டவர்கள் இன்றைக்கு அங்கே பின்தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே தாய்மொழியின் அவசியம் இதன் மூலமாகவாவது நாம் உணர வேண்டும். அந்த தாய்மொழி உயிர்ப்போடு இருக்க வேண்டும் என்றால் அதற்கு இந்த நூல்கள் இருக்க வேண்டும். அந்த நூல்களை நாம் வாசிக்க வேண்டும். வந்திருக்கின்ற இளைய தலைமுறையைச் சேர்ந்த மாணவ செல்வங்களுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கூறியதைப் போல 2 நூல்களை வாங்குங்கள். அந்த 2 நூல்களை படியுங்கள். படித்து நீங்கள் அறிந்ததை மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். அதன் மூலம் ஆர்வம் ஏற்பட்டால் இன்னும் நூல்களை வாங்குங்கள். நீங்கள் சமீபத்தில் பொன்னியின் செல்வம் திரைப்படத்தை பார்த்திருப்பீர்கள். இந்த திரைப்படம் இப்போ தான் வந்தது. ஆனால் இந்த திரைப்படத்திற்கு முன்பாக ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பாக கல்கி எழுதிய அந்த பொன்னியின் செல்வன் என்கின்ற நாவலை மாத்திரமே படித்துவிட்டு அதை தன் மனக்கண்ணோட்டத்தில் திரைப்படமாகவே பார்த்து பார்த்து மகிழ்ந்தவர்கள் உண்டு. அந்த தலைமுறை பல தலைமுறைகள் உண்டு. அது அந்த எழுத்தை நேசித்தவர்களுக்கு புரியும். எனவே எழுத்தை நேசியுங்கள், புத்தகத்தை நேசியுங்கள், உங்கள் எதிர்காலம் காக்கப்படுவதற்காக என்று கேட்டு இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.